அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான தீபாவளி பலகாரம் seven cup cake தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த கப்பில் வந்து நம்ம வந்து கடலை மாவு எடுக்கிறோமோ அந்த கப்பில் தாங்க எல்லா பொருளுமே எடுக்கணும். பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து முந்திரி பருப்பு வந்து நல்லா மிக்சியில் வந்து பொடிச்சு வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப்பில் வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப்பில் வந்து காய்ச்சின பால் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இனி அடுத்து வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இனி அடுத்து வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கப்பளவு மட்டும் சுகர் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு கப்பளவு வந்து சுகர் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருப்போங்க. எல்லாமே நல்லா அப்படியே ஒன்று திரண்டு வந்துடுங்க. அந்த சுகரு நெய் எல்லாமே வந்து நல்லா காஞ்சு ஒன்று திரண்டு வரும் பாருங்கள். அடி பிடிக்காமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்சமாக சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கிறேங்க, இனிப்பு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து இந்த மாதிரி seven cup cake செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் கெஸ்ட்டுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா ஒரு திக்காக வந்துடுங்க. அப்புறம் பாருங்கங்க, நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே வரணுங்க, இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு இப்போ பாருங்கள், இன்னும் வந்து நல்லா திக்காக வரணுங்க. ஒன்று திரண்டு வரணும். கடாயில் வந்து அப்படியே ஒட்டவே கூடாதுங்க, அப்படி வரணும்.
பாருங்கள், எல்லாமே வந்து அப்படியே ஒன்று திரண்டு வந்துருச்சு பாருங்கள். கடாயில் வந்து ஒட்ட மாட்டுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. ஒரு பிளேட்டில் வந்து நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ நல்லா தடவிக்கோங்க. தடவுன தடவிக்கிட்டு இப்போ வந்து அதை வந்து அப்படியே கொட்டிக்கிடலாங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா சரிசமமாக ஈவனாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து சூப்பரான seven cup seven cup cake வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மேலே வந்து கொஞ்சமாக வந்து பாதாம் வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. பாருங்கள், சூப்பரான செவன் கப் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கரெக்டாக அளவாக சேர்த்தோம்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து செட் ஆகி வருங்க. இருங்க, எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே எடுத்துட்டேன் பாருங்கள். சூப்பரான டேஸ்டியான செவன் கப் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி செவன் கப் கேக்கு செஞ்சு எல்லாருமே சாப்பிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நேற்று வந்து கூட நம்ம வந்து ஆந்திரா ஸ்பெஷல் கோடு பேலையோட முறுக்கு செஞ்சு போட்டிருந்தோங்க. பார்க்குறவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.